சென்னை தாம்பரம் சானட்டோரியத்தில் செயல்பட்டு வரும் அறிவுசார் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு நிறுவனத்தில் உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து ஆட்டிசம் குறித்த துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டது. அறிவுசார் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான அறிகுறிகள் என்ன, ஆட்டிசம் ஏற்படுவதற்கான காரணிகள் குறித்து விளக்கம் அளிக்கிறார் சிறப்பாசிரியர் பரமசிவம்.
மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னாக்கா, ஒன்று மரபுநிலை காரணங்கள், மற்றொன்று சூழ்நிலை காரணங்கள். மரபுநிலை காரணங்கள் அப்படின்னும் போது நம்மளுடைய சந்ததி, அதாவது 7 தலைமுறைகளுக்குள்ளாக ஒருவருக்கு மாற்றுத்திறன் கொண்ட நபர்கள் இருந்தால் அடுத்து வர சந்ததி மாற்றுத்திறன் கொண்ட நபர்களாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க மிக முக்கியமாக கன்சீவாக இருக்கிற டைமில் வந்து அவங்க வந்து மருத்துவரின் ஆலோசனை நாடுறது மிக முக்கியம். கன்சீவாக இருக்கிற மதர் வந்து நம்ம எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்க முடியுமோ அவங்கள வந்து பீஸ்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷியன் ஃபுட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அவங்க வந்து மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்க கூடாது. அவங்களுடைய குடும்ப நபர்கள் யாராவது அந்த சமயத்தில் வந்து தவறு இருந்தால் அவங்கள வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும். அவங்க அதிகமான டிப்ரெஷன்லாம் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க அது வந்து குழந்தைகளை வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளை கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ அவங்கள வந்து எந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு நல்லது, ஃப்யூச்சரில் வர குழந்தைக்கு.
தனித்திறன் உடையவர்களை எவ்வாறு பராமரிக்க வேண்டும், கவனமாக கையாள்வது குறித்து எடுத்துரைக்கிறார் சிறப்பாசிரியர் நித்யா.
பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா அதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை என்னுடைய பிள்ளைங்கள் வந்து இருக்காது அப்படின்ற ஒரு இது வேண்டாம். ஆட்டிசம் குழந்தைகள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஐ கான்டாக்ட் இருக்காது அவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஐ கான்டாக்ட் இருக்காது, சோசியலைசேஷன் இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை திருப்ப திருப்ப செஞ்சுட்டே இருப்பாங்க. ரெப்பிட்டேஷன் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, கூப்பிட்டோடனே திரும்ப மாட்டாங்க. 2 இயர்ஸ்க்குள்ளேயே மேக்ஸிமம் இது ஃபைண்ட் அவுட் கண்டுபிடிச்சிடலாம். அது ஆட்டிசம் குழந்தையா நம்ம வெளியில் எப்படி கூட்டிகிட்டு போகிறது, வெளியில் எப்படி அதை ஏற்றுப்பாங்க அப்படின்றது அந்த ஒரு சிந்தனை அவங்களுக்கு வரக்கூடாது. அவங்களும் நார்மல் குழந்தைகள், அவங்களுக்கும் எல்லா உணர்வுகளும் இருக்குது, எல்லா உணர்வுகளும் அவங்களும் வெளிப்படுத்துவாங்க. என்னென்னா நம்மளை மாதிரி அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்குரிய எல்லாரோடையும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதை வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. வேறு இடத்துக்கு திடீர்னு மாற மாட்டாங்க. சோஷியலைசேஷன் இருக்காதுன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸோடு அவங்க பழகவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம அவங்களுடைய உலகத்துக்கு போய் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எப்போ அந்த செயல் செய்யணும்னு தோணுதோ அப்போ தான் வந்து நம்ம அந்த செயலை அவங்கள செய்ய வைக்கணும்.
இந்த அறிவுசார் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு நிறுவனத்தில் சிறப்பு திறன் வாய்ந்தவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் தகுந்த தொழிற்பயிற்சி வழங்கப்பட்டு அவர்களது வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
மாற்றுத்திறனாளி நலத்துறையின் கீழ் உலக வங்கியுடைய நிதியுதவியுடன் எங்களுடைய அறிவுசார் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான அரசு நிறுவனத்தில் தற்பொழுது தோல் தொழில் மேம்பாட்டு திறன் பயிற்சி, leather sector skill council programme அப்படிங்கிற ஒரு தொழில் பயிற்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அறிவுசார் குழந்தைகளுக்கு மட்டும் அல்லாமல் அறிவுசார் குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக இங்கே நடந்து வருகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 14 வயதிற்கு மேற்பட்ட அறிவுசார் குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர் இணைந்து இந்த திறனை வந்து பயிற்சியை வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இதில் வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கீ செயின் செய்கிறது, பென்சில் பவுச்சு, பசங்களுடைய ஐடி கார்டு, மாணவர்களுடைய ஸ்மால் பவுச்சு, அது மாதிரி சில வேலைகள் செய்துட்ருக்காங்க. அது இல்லாமல் ladies bag, gents purse, so இது மாதிரியான செயல்பாடுகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
தொடர்ந்து இந்நிறுவனத்தில் பயின்று வரும் தனித்திறன் மாணவர்களின் பெற்றோர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
இப்போ ஒரு பொண்ணு ரேவதி, ஒரு பையன் தினேஷ் ஆனந்த், ஒரு 3 வருஷமாக அங்கே படிக்கிறாங்க. இப்போ அவங்க மூலியமாக பரவாயில்ல, இப்போ எங்களுக்கு இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்து நாங்கள் ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அந்த குழந்தைங்கள வச்சு செய்யலாம் அப்படின்றதுக்காக ஒரு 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 நம்பிக்கை பிறக்குது. அவங்க ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் சார் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு பாரமாக தெரிஞ்சாங்க, இப்போ அந்த குழந்தைங்க மூலியமாக தான் நாங்கள் பிழைக்குவோம்னு நினைக்கிறோம்.
இது உங்கள் பிள்ளைங்களுக்கூட எதிர்காலத்துக்கு, இது உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பொருளாக இருக்கும். நாளை பின்னாடி உங்களுக்கு எந்த ஒரு இந்த பிள்ளைங்களால் உங்களுக்கு கஷ்டன்ற எதுவும் வராது. இந்த பிள்ளைங்களையும் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு எங்களை ஊக்கப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த பிள்ளைங்க வந்து மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க, இதுங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் கேலியாக பேசுனவங்க முன்னாடி எங்கள் பிள்ளைங்களும் வந்து எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்றத இந்த பள்ளி எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, ஆச்சி மாவு புளி மாவு அரிக்கிட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அங்க அம்மா வந்து 3, அண்ணா இருக்கு 2, பாப்பாவுக்கு 1, திங்க திங்க ஆசை, கிருபிக்கிட்ட பூசை. Thank you.
இது போன்ற தனித்திறன் வாய்ந்த குழந்தைகளை எப்படி பராமரிக்கணும், எப்படி கையாள வேண்டும், பெற்றோர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் சிறப்பாசிரியர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர். கடவுளுடைய படைப்புல அனைவருமே தனித்துவமான சிறப்புடையவர்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.